நான் இதை பத்தி நினைக்க விரும்பல. என் லைஃப் அப்படியே போயிட்டு இருக்குக்கா. சரிக்கா, ஃப்ரெண்ட் வேற அப்படியே சுத்தி பார்க்கலாம் கூப்பிட்டு இருக்காப்ப. வச்சிடுறேன்க்கா, பாய்க்கா.
ஓகேடா, பாய். லீவ் அப்போ ஃபோன் பண்ணு, ஓகேவா?
என்ன பாஸ் ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கீங்க? யார் கூட பேசிகிட்டு இருந்தீங்க பாஸ்?
அவங்க என்னோட அக்கா. அவங்க ரொம்ப என் மேல பாசமா இருப்பாங்க. அதான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்தாங்க.
ஓ அப்படியா, சரி சரி. நீங்கள் ரொம்ப பிஸியாகவே இருந்தீங்களா வந்ததுலேருந்து? அதான் உங்கள் ஃபேமிலி பற்றி எதுவுமே கேட்க முடியலை. நீங்கள் சொல்லுங்களேன், உங்கள் ஃபேமிலி பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன்.
எனக்கு அப்பா அம்மாலாம் கிடையாதுங்க. ஃபுல்லா என்னோட அக்கா தான். என் வளர்த்து படிக்க வச்சு எல்லாம் என் அக்கா தான். அக்கா ஃபேமிலின்னு பார்த்தா மாமா, ஒரு பையன். இதான் எங்க ஃபேமிலிங்க.
ஓ அப்படிங்களா ராஜேஷ், உங்களுக்கு மேரேஜ் ஆகிடுச்சா?
மேரேஜ் ஆயிடுச்சு. ஒய்ஃப் இப்போ என் கூட இல்லை, ஆனா என் மனசுல இருக்காங்க.
சாரி ப்ரோ, நான் கொஞ்சம் தப்பாக கேட்டேன்னு நினைக்கிறேன், உங்களை கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன்.
ஏ பரவாயில்ல ப்ரோ, எப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்க தான் போறீங்க, அப்புறம் என்ன? சரி, உங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்களேன். உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்களா?
என்னோட கதை அப்படின்னா, நான் என் அப்பா அம்மாவுக்கு ஒரே பையன். என்னோடய கதை கொஞ்சம் சோகமான கதை பாஸ். நான் அப்புறம் வேணால் சொல்கிறேனே, இப்போ மூடு இல்லை, தப்பாக எடுத்துக்காதீங்க. வாங்களேன், இந்த புது ஊர் போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம்.
ஓகே ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க நம்ம போய் ஊர் சுத்தி பார்ப்போம். உங்களுக்கு எப்ப மூடு இருக்கோ அப்ப நீங்க சொல்லுங்க.
சார் எனக்கு ஒரு வாரம் லீவ் வேணுங்க சார்.
என்னப்பா வேலைக்கு சேர்ந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே லீவு வேணும், அது ஒரு வாரம் வேணுங்கியப்பா.
இல்லைங்க சார், என் ஃப்ரெண்டு ராமுன்னு சொல்லிட்டு எனக்கு பார்க்க வருவான்னா அடிக்கடி நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க சார். அவனுக்கு கொஞ்சம் நடுவில் மனநிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போய் விட்டேன் சார். இப்போ சரியாயிடுச்சுன்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணி வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னாங்க. அதான் அவன் வீட்டில் போய் விட்டுறலாமே அப்படின்னுங்க சார்.
ஓ அப்படியாப்பா. என் ஃப்ரெண்டை கவனிக்க ஆள்லாம் கிடையாதா? உனக்கு ஃபேமிலின்னு கிடையாதாப்பா?
அவனுக்கு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்கு விவரம் பத்தாதுங்க சார். நான் அவனை கூட்டிகிட்டு போய் அவன் வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேங்க சார். இன்னொரு சின்ன ஹெல்ப்பு சார், உங்கள் காரை மட்டும் கொஞ்சம் கொடுங்க சார்.
ஓ, அப்படியா? சரிப்பா, கார் எடுத்துக்கோ. நீ போய் உன் ஃப்ரெண்டை கூட்டி வந்து அவன் வீட்டில் விட்டுட்டு வா.
ஆ ராமு, நல்லா இருக்கிறியா? உனக்கு உடம்பெல்லாம் இப்போ நல்லா சரியாயிடுச்சு, முழுசா குணமாயிட்டு வந்து கூட்டிட்டு போங்க சொன்னாங்கடா, அதான் வந்தேன். நீ ஏற்கனவே காரு காருன்னு தான் ஆசைப்படுவியா? என் முதலாளிகிட்ட சொல்லி கார் உனக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. வா, உன்னைய போய் உன் வீட்டில் விட்டுட்டு நான் போகிறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்டா சோமு. ஆமாண்டா, நீ சொன்ன மாதிரி எனக்கு ஃபுல்லா சரியாயிடுச்சுடா. சரிடா, நீ போய் வீட்டுல விட்டுருடா.
டேய் பிடிங்கடா அந்த பொண்ணை. என்னடா இப்படி விட்டுட்டீங்க? அதை பாரு, அந்த கார் டிக்கில் ஏறி அது பாட்டு போயிடுச்சு பாரு. சரிடா வாங்கடா, ஃபாலோ பண்ணுவோம்.
சரி சோமு, வீடு வந்துருச்சு, நான் இறங்கிக்கிறேன். நாளைக்கு பார்ப்போம். ஏய், யாரா இந்த பொண்ணு நம்ம கார்ல இருந்து இறங்கி ஓடுது? டிக்கில ஏறினதே தெரியாதேடா.
ஆமாண்டா ராமு, நானும் இப்பதான் கவனிக்கிறேன். ஐயா, அங்கிருந்து தப்பிச்சு வந்த பொண்ணா இருக்குமோடா. ஐயா, அது எப்படியோ பிடிச்சிடணுமேடா. ஆஹா, அங்க பாருடா, இந்த பொண்ணை தேடிட்டு வந்த ஆட்கள் வந்துட்டாங்க.